இங்க பாருங்க, இப்ப கூட போலீஸ்காரங்க போன் பண்ணி எங்களை கூப்பிடுறாங்க. வைக்கட்டுங்களா? Hello sir.
ஏம்மா என்னாச்சுமா? இந்த எல்லாம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், வந்து முடிச்சு நீங்க சீக்கிரம் போற மாதிரி இருக்கீங்களா எப்படி?
சார்
ஹலோ,
சார் அந்த பையனுக்கு ஊசி போட ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கேன் சார்.
ஏம்மா நீங்க கேளுங்க, நீங்க எவ்வளவு நேரம் அப்ப போன் பண்ணி ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆயிப்போச்சு.
சார் அந்த பையனுக்கு உடம்பு சரியில்லை சார். நீங்க அடிச்சீங்கல்ல சார், அவன் வலி நல்லா கிழிஞ்சு அவன் வலிக்குது வலிக்குதுன்னு கத்துறான் சார். நாங்கள் அதனால ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கோம். என் பேர் சரோஜாங்க. நான் குருமங்குட்டை பகுதியில் இருக்கிறேன். நாங்கள் வந்து குறவர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க. அதனாலவே எங்களை வந்து ரொம்ப தாழ்த்தப்பட்ட ஜாதின்னு சொல்லி எங்களுக்கு வந்து ரொம்ப அவமானப்படுத்துகிறாங்க. போலீஸ்காரங்க கூப்பிட்டு போய் என் மருமகனை கூப்பிட்டாங்க. அவங்க வந்து அவங்கள நேற்று பிடிச்சி அடி அடின்னு அடித்து அசிங்கப்படுத்தி முடியெல்லாம் பிடிச்சி இழுத்து துப்பாக்கி வச்சு மிரட்டி கேஸை ஒத்துக்கோ, 5 லட்ச ரூபா பணம் தர்றேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுனாங்க. என் பிள்ளைய கூப்பிட்டு போய் அங்கே போலீஸ் ஸ்டேஷன் வாசல வச்சு அழுக வச்சு, நீ தான் கத்தியால குத்தி அந்த வீட்டில் ரத்த கரையோட துணியை போட்டு வந்தியா அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைய பிடிச்சி மிரட்டி அவன் மனசு கஷ்டப்பட்டு ப்ரெஷர்லாம் ஏறி நேரத்தில் ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போயிட்டு வந்தோம். அந்த பையனுக்கு அடிச்சு ஆஸ்பத்திரியில போய் நேற்று போய் ஊசியெல்லாம் போட்டு வந்தோம். இந்த போலீஸ்காரவங்களுக்கு மனசாட்சியே இல்லை, அசிங்க அசிங்கமா பேசுறாங்க எனக்கு முன்னாடியே என் மருமகனை. ஏண்டா மயிறு, நீ வந்து இப்படி எல்லாம் பேசுறியா, மாத்தி மாத்தி பேசுறியா, நீங்களாம் பொய் சொல்றீங்க, உங்க ஜாதியா பொய்க்காரவங்க, நீங்க திருடிட்டு நீங்க தான் ஆளை செட் பண்ணி வச்சு கொல்ல வச்சியா அப்படின்னு கேட்டாங்க. நேற்று அதெல்லாம் இல்லை சார், நாங்கள் சொல்றோம், ஒத்துக்கவே மாட்டேன்றாங்க. உன் மருமக மேல தப்பு இருக்கு, நீ ஏன் வீட்டை காலி பண்ண, வீடு காலி பண்ண உன் பிள்ளைக்கு பிறந்த நாள் எப்படி கொண்டாடின, ஏது இவ்வளோ பணம் அப்படின்னெல்லாம் கேட்டு மிரட்டுறாங்க. ஒரு 10,000 ரூபா சம்பாதிக்க எங்களால் வக்கு இல்லையா, நாங்கள் அந்த 10,000 ரூபா கூட மதிப்பு இல்லையான்னு சொல்லி கேட்குறோம் சார். நான் எங்களை கூப்பிட்டு போய் அவ்வளோ அசிங்கப்படுத்துறாங்க. சாப்பாடு தண்ணி இல்லாமல் ஒரு வாரமாக அந்த போலீஸ் ஸ்டேஷன் வாசலே உட்காந்துட்டு இருக்கோம். எங்களை யாருமே மதிக்க மாட்டேன்றாங்க. நாயை மாட்டுற மாதிரி விரட்டுறாங்க எங்களை. எங்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும். என் மருமக மட்டும் இல்லை, எங்கள் ஏரியாவில் நிறைய ஆம்பளை பிள்ளைங்களை கூப்பிட்டு போய் இப்படி தான் ஒரு வாரம் 2 வாரம் விசாரிச்சு டார்ச்சர் பண்ணுறாங்க. என் தம்பி முத மிஞ்சி யாரு கூட பேசினா போன் நம்பர் இருந்தாலும் அதெல்லாம் நோண்டி கேட்குறாங்க. கடன் வாங்குறவங்களும் கூட கூப்பிட்டு வந்து விசாரிக்கிறாங்க. எங்களுக்கு யார் அப்புறம் உதவி பண்ணுவாங்க சார்? 5 லட்ச ரூபா தரேன், என் மருமகனை கேஸை ஒத்துக்க சொல்றாங்க, துப்பாக்கி வச்சு மிரட்டுறாங்க. நாங்க என்ன தப்பு பண்ணோம்? அவனை ஊர் விட்டு ஊர் வந்து நான் கூப்பிட்டு வந்து என் வீட்டுல எனக்காண்டி வச்சிருக்கிறேன். அவனை கூப்பிட்டு வந்து இப்படி மிரட்டி பயமுடுத்தி கேஸை ஒத்துக்க சொல்லி டார்ச்சர் பண்றாங்க. அவன் மென்டல் டார்ச்சர் தாங்க முடியாம நைட்டெல்லாம் அழுதுகிட்டு இருக்கான் சார். அவன் செத்துருவேன் அப்படின்னு சொல்றான். இன்னொரு என் தங்கச்சி அவங்க புருஷனை கூப்பிட்டு போய் மிரட்டி அவ தீ குளிப்பேன் தீ குளிப்பேன்னு சொல்லி அவளும் ஒரு சைடு அழுதுகிட்டு இருக்காங்க சார். இதுக்கெல்லாம் நீங்க தான் நியாயம் தரணும்.
பல்லட கேஸ்ல ஒத்துக்க சொல்லி நீங்க தான் அந்த கொலை பண்ணினீங்க, துணியை கொண்டு வந்து வீட்டுல மூட்டை கட்டி வச்சிருக்கிறீங்க, ரத்த கரையோட இருக்கு அப்படின்னு சொல்லி பொய் சொல்லி பூட்டி இருக்கிற வீட்டை பூட்டை உடச்சி செக் பண்ணி பார்த்துருக்காங்க சார். அங்க வந்து 3 ட்ரம்மு மட்டும் தான் இருக்கு. ஆனா நீங்க வந்து துணியெல்லாம் மூட்டை கட்டி வச்சிருக்கிறீங்கன்னு சொல்லி என் பொண்ணை வந்து மிரட்டுறாங்க. அவளுக்கு ஒண்ணுமே தெரியாது, இன்னும் போலீஸ் ஸ்டேஷன் வாசலுக்கு கூட போனதில்லை. எதுக்கு இப்படி இந்த பிள்ளை வந்து ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்குது, கோஆப்ரேட் பண்ண மாட்டேங்குதுன்னு சொல்லி அவளை கஷ்டப்படுத்துறாங்க. நேற்று போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல அழு அழுன்னு அழுகுது. அங்க இருக்கிற எல்லா போலீஸ்காரங்களும் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. யாரும் எங்களுக்காண்டி பேச நாதி இல்லை, எங்களுக்காண்டி யாரும் வரவும் மாட்டேன்றாங்க. இந்த கேஸுக்கு போய் நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணாலும் நீங்க கோஆப்ரேட் பண்றேன்னு சொல்றாங்க. நாங்கள் கோஆப்ரேட் பண்ணாலும் இங்க பாருங்க, இப்ப கூட போலீஸ்காரங்க போன் பண்ணி எங்களை கூப்பிடுறாங்க. வைக்கட்டுங்களா? Hello sir.
ஏம்மா என்னாச்சும்மா? இந்த எல்லாம் வெயிட் பண்ணிக்கிட்டு வந்து முடிச்சு நீங்க சீக்கிரம் போற மாதிரி இருக்கீங்களா எப்படி?
சார்
ஹலோ,
சார் அந்த பையனுக்கு ஊசி போட ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கேன் சார்.
ஏம்மா நீங்க கேளுங்க, நீங்க எவ்வளவு நேரம் அப்படின்னு இப்போ ஃபோன் பண்ணி ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆயிப்போச்சு.
சார் அந்த பையனுக்கு உடம்பு சரியில்லை சார். நீங்க அடிச்சிங்கல்ல சார், அவன் வலி நல்லா கிழிஞ்சு அவன் வலிக்குது வலிக்குதுன்னு கத்துறான் சார். நாங்கள் அதனால ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கோம். இது மாதிரி தான் சார் பேசுறாங்க. என் பேரை சொல்லி இப்போ வீடு கொடுத்தவங்கள இருந்து பிரியாணி கடைக்காரர் வரைக்கும், செல்லு கடைக்காரர் வரைக்கும் எல்லாத்தையும் நேற்று போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு வந்து விசாரிச்சாங்க சார். செல்லு கடைக்காரங்க சொல்லிட்டாங்க, நான் 1500 ரூபாய்க்கு செல்லு வாங்கிட்டு தான் செல்லு டிவில தான் கொடுத்துருக்கேன்னு சொல்றாங்க. ஒத்துக்க மாட்டேன்றாங்க. உன் செல்லை ரெடி பண்ணி கொண்டு வா, நீ செஞ்சிருக்க மாட்ட, நீ ஆளை வச்சு செஞ்சிருப்ப, உன் ஃப்ரெண்ட்ஸை வச்சு நீ செஞ்சிருப்ப, அவனை கூப்பிடு, அவனை சொல்ல சொல்லு. தெரியாதவங்களை எப்படி சார் சொல்ல முடியும்? நீங்க தான் இல்லாதவங்களெல்லாம் கூப்பிட்டு வந்து விசாரிக்கிறீங்க. அதை மாதிரி நாங்கள் இல்லாதவங்களை கூப்பிட்டு வந்து எப்படி சார் நாங்கள் ஆஜர்படுத்த முடியும்? அவங்களுக்கு பிள்ளை குட்டியெல்லாம் இருக்கு, அதெல்லாம் நாங்கள் பார்க்க வேண்டாமா சார்? 2 மாசமா எங்க குடும்பத்தை கூப்பிட்டு கூப்பிட்டு விசாரிச்சுட்டு தான் இருக்காங்க சார். எங்க பகுதியில் இருக்கிற எல்லா பசங்களையும் கூப்பிட்டு மிரட்டுறாங்க, விசாரிக்கிறாங்க, கேட்ட கேள்வியே கேட்கறாங்க. 10,000 ரூபாய் செலவு பண்ணா 10,000 ரூபாய் எங்களால செலவு பண்ண முடியாதா ஒரு பிறந்த நாளுக்கு? உங்களால நீங்கெல்லாம் இல்லாதவங்க தானே, எப்படி 10,000 ரூபாய் செலவு பண்ணி நீ பிறந்த நாள் கொண்டாடுற அப்படியெல்லாம் கேட்டு எங்களை கேவலப்படுத்துறாங்க, அசிங்கப்படுத்துறாங்க. நாங்க இவ்வளவு சம்பாதிப்போம்னு சொல்லி கூட நீங்க அப்படியெல்லாம் முடியாது, நீங்க கொலை பண்ணவங்க ஆளை செட் பண்ணி வச்சு அவங்கள்ட்ட இருந்து நீங்க வாங்கிட்டு வந்து தான் நீங்க இதெல்லாம் பண்றீங்க, இந்த செலவெல்லாம் பண்ணிருக்க, பிறந்த நாள் கொண்டாடி இருக்க, வண்டி டியூப் கட்டி இருக்க, பிரிட்ஜு வாங்கியிருக்கிற அப்படின்னெல்லாம் எங்களை கேட்டு கேவலப்படுத்துறாங்க. எல்லா ஆளையும் கூப்பிட்டு போய் விட்டும் கூட அவங்க மேங்கண்டு மேங்கண்டு கேட்டுட்டு தான் இருக்கிறாங்க. பெருந்தொல்ல வந்து நீங்க எந்த ரூட்டா போனீங்க, அந்த ரூட்ல நீங்க கேமராவில இல்ல அப்படின்னு சொல்றாங்க. பாருங்க, நேற்று போய் ஹரிதாஸுக்கு ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போய் ஊசி போட்டு வந்த சீட்டு.